வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநர் அவர்களுடைய பதவிக்காலம் முடியுது, அடுத்த ஆளுநர் யார், நீட்டிக்கப்படுமா அப்படின்னா கேள்வி எழும்போது நம்ம அவர் முதல்ல மோடி அவர்களை சந்திக்கும் போது அன்னைக்கே நம்ம சொன்னோம், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னோம், இந்த ஆளுநரை மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஏற்கனவே திமுக அரசுக்கு குடைச்சலுக்கு மேலே குடைச்சல், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவர் மேலே ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வழக்கெல்லாம் போட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுநரை மாற்றினால் அது வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை அமையும். ஏன்னா ஆளுநர் வந்து கோப்பில் சைன் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணல, நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு ஆளுநரை போட்டு அவர் குடைச்சல் கொடுத்தா வரவங்கெல்லாம் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்பட்டுரும். இப்போவே அப்படி தான் தோற்றம், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ இவரையே வச்சு நம்ம கொஞ்சம் திமுக கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கலாம். மறுபடியும் சொல்கிற மாதிரி உடனே கொடுக்க மாட்டாங்க. இந்த பட்ஜெட் கிட்ஜெட்லாம் முடிஞ்ச உடனே மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒன்று. இன்னொன்று, டெல்லியில் இப்போ தமிழ்நாடு ஆளுநர் கூட தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த அபிமானத்தை பெற்றவர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி கம இதில் பேசிகிட்டு இருக்காராம் நம்ம ராஜ்பவனில். அது வந்து அங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து அடிக்கிற கமெண்ட் வந்து, அதாவது என்னென்னா வெளியில் லீக் ஆகிற தகவல் என்னென்னா, ஆளுநர் நினச்சிட்டு இருக்காராம் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலினை விட பரவாயில்லப்பா, முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரே ஆள் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் நினைக்கிறாங்கன்னு அவரும் நினைக்கிறாராம். அவர் போய் பார்க்குறவங்களாம் உங்களை மாதிரியே ஒரு ஆள் இல்லை, நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கு பயங்கரமாக கொடுக்குறீங்க அப்படின்ட்டு இப்போ சமீபத்தில் பார்த்த பிஜேபி சேர்ந்த முக்கிய பிரமுகர் கூட சொல்லிட்டு இருக்காராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அநேகமாக இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் குடியரசுத் தலைவர் இதே ஆளுநரை தொடருவார் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு வரும். ஒன்று. ரெண்டாவது, எப்படியும் ஆரிஃப் முகமது கான், அப்புறம் நம்ம ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி இதுக்கெல்லாம் வந்து ஆளுநரை போடணும். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், tamilisai அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. இப்போ அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து தே இதில் தான் எதை கமலாலயம் தான். அப்போ அவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல் அவங்களும் கேட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநராக கூட கொடுங்கன்னு சொன்னதுக்கு டெல்லி ஆளுநராக கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கிடைச்ச தகவல், பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அநேகமாக தெலுங்கானா ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் லிஸ்ட்டில் இருக்காங்களா, ஆனால் இவருக்கு வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்குது. இவ்வளவு கூவி கஷ்டப்பட்ட எச் ராஜாக்கு என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, எச் ராஜா மறுபடியும் இலவு காத்த கிளி தான், ஆனால் பெரிய அளவுக்கு லாபி பண்ணிட்டு இருக்காரு. எச் ராஜா அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி அவர்கள் என்னென்ன தமிழ்நாட்டில் பேசினார் எல்லாம் நமக்கு தெரியும். என்ன சிக்கல்னா, எச் ராஜா அவர்கள் வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் போட முடியாது, அவர் அந்த மாநிலம் வேறு ஸ்டேட்டில் போடலாம் அப்படின்னா அவரை வந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரிக்கு போடலாம். ஆனால் ஏன்னா சிக்கல்னா, ஏற்கனவே வந்து பாண்டிச்சேரியில் tamilisai இருந்தாங்க. அப்போ அவர் சில குடைச்சல் குடைச்சல் கொஞ்சம் குடைச்சல் இல்லை, ஏகப்பட்ட குடைச்சல் நாராயணசாமி அவர்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் எச் ராஜா பாண்டிச்சேரிக்கு அனுப்புனா ஏற்கனவே அங்கே வந்து ரங்க ரங்கசாமிக்கும் ஏற்கனவே பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது அவர் சரியான ஆள் இல்லை. சரி, வேறு மாநிலத்துக்கு அனுப்பலான்னா வேறு மாநிலத்தில் அவரும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாருன்னு தமிழ்நாட்டில் தெரியும். ஆனால் வட மாநிலங்களில் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமாங்கிறது சிக்கல். ஏன்னா நாகாலாந்தில் இதே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ரொம்ப அங்கே ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போய் அங்கே பெரிய பிரச்சனை ஆச்சு தெரியும். ஏன்னா தமிழ்நாடு இங்கே தென்னிந்தியா மாதிரி ஒரு சாஃப்டான மக்கள் அங்கே இல்லை, அவங்க கொஞ்சம் போராட்ட குணம் மிக்கவர்கள். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அவங்க அவங்க கலாச்சாரத்தை நீங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு விளைவுகள் பெருசாக விளைவுகளாக இருக்கும், கடுமையான எதிர்ப்பு இருக்கும். நாகாலாந்தில் கடைசியாக வரும்போது ஆயுத குழுக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே நடந்த அந்த உடன்பாடில் தவறாக சொன்னாருன்னு சொல்லி தானே வேகமாக நாகாலாந்தை விட்டு ஓடி வந்தார் ஐயா. அதில் மறுக்க முடியாது இல்லை யாராலையும், சும்மா இவங்க வேணால் சொல்லிக்கலாம், உண்மை தானே, உண்மை உண்மைன்னு தானே சொல்லணும். நமக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, நீங்கள் அரசாங்கத்தோட என்ன வேணால் மோதல் கைப்பிடுங்க, அதை பிரச்சனை இல்லை. கல் தோன்றிய முன் கல் தோன்றி முன் மண் தோன்றா காலத்து முன் தோன்ற தமிழ் அப்படிங்கிறோம் நாங்கள். எவ்வளோ பெரிய திருவள்ளுவர் வந்து எங்களுடைய பெருமையை வந்து நம்ம சொல்லக்கூடாது, தமிழர்களுடைய பெருமையை நாங்கள் சொல்லக்கூடாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், அது என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. ஆனால் இங்கே வந்துட்டு எங்களுக்கு நீங்கள் ஐடியா கொடுக்குறத வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கீங்க, எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? எந்த கட்சியாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதையும் சில பேர் முட்டு கொடுக்குறாங்கன்னா நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று, இப்போ இதே ஆளுநர் தொடர்வது திமுகவுக்கு நல்லதுன்னா சூப்பர் நல்லது. இப்படி ஒரு ஆளுநர் கிடைக்கவே மாட்டார். திமுக ரொம்ப குஷியாக தான் இருக்காங்க, பரவாயில்லப்பா ஆளுநர் இருக்காங்க. இன்னொன்று திமுகவுக்கு நல்லா தெரியும், நம்ம காலையிலே இந்த பதிவில் சொன்னோம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதிவில் சொன்னோம், ஆளுநர் இப்படி கொஞ்ச நாள் இப்படி தான் இருப்பார், அதுக்கப்புறம் தன்னுடைய வேலையை காட்டுவார் காட்டுவார். இப்போ என்ன இவர் வந்தனாலன்னா இங்கே இருக்கக்கூடிய கமலாலயத்தில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா கமலாலயத்தை விட இவர் டஃப் கொடுக்குறாரு. சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இந்த தடவை கொடுத்துட்டாங்க. இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து இதுக்கு போகிறாரு, எங்கே ஆளுநராக போக போகிறார். வேறு நம்ம சொன்ன மாதிரி இவர் ஏற்கனவே சிபி ராதாகிருஷ்ணன் கொடுத்தாச்சு, இலகணேசனுக்கு கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் கோட்டா இவர். இப்போ என்னென்னா ஆரிஃப் முகமது கான் அவரும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர் தான். அவர் வச்சுக்கலாமா வேணாமான்னு அது ஒரு பெரிய குழப்பம். இன்னொரு குழப்பம் மேற்கு வங்காள அவர் மேலே இப்போ உச்சநீதிமன்றத்தில் வேறு கேஸ் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நூ சூழ்நிலையில் ஆளுநர்கள், இன்னொன்று ஆந்திராவுக்கு நீங்கள் ஆளுநர் போடுறீங்கன்னா ஐயா நம்ம நாயுடு சொல்கிற ஆள் தான் நீங்கள் போடணும், அதில் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ஏற்கனவே இந்தியா முழுக்க நீங்களே விருப்பப்பட்டு ஆளுநரை போட்டுட்டு இருந்தீங்க, இனிமேல் அந்த விஷயம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு செக்கு பரிசாக வச்சாச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல், பாண்டிச்சேரிக்கு கூட ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி கொடைச்சல் கொடுக்குற ஆளாக போடணும் அப்படிங்கிற மாதிரியான பிளான் தான் பண்ணிகிட்டு இருக்கவா தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஆளுநரை வைத்து, எப்பயுமே ஆளுநரை வைத்து பிஜேபி நிறைய அரசியல் பண்ணும். ஆனால் முதல்ல இருந்த ஆளுநர் மாதிரி இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஆளுநர் போட முடியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயமா தான் ஆகுது. இனிமேல் ஆளுநர் ஓவர் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண முடியாது, நிறையா பிரச்சனைகள்லாம் வந்துவிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அதாவது பிஜேபி இன்னைக்கு உட்கட்சி பிரச்சனையில் ரொம்ப திணறிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா மாநிலங்கள்லையும் வாய்ப்பு இழந்தவர்கள் இன்னைக்கு ஆளுநர் போஸ்ட்டுக்கு நிற்கிறாங்க. குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மூத்த, அதாவது ஜிக்கல்னு சொல்லலாம், அந்த ஜிக்கெல்லாம் இப்போ வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. எது? ஆளுநர் போஸ்ட்டுக்கு. இதில் வந்து மோடி மனசு வைத்தால்தான் ஆளுநராக முடியுங்கிறதுனால நிறைய பேர் ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை கூட சொல்லாமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் கெ கிளம்புவாங்க ஒன்று. இன்னொன்று அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஜெயிக்கவே இல்லை, அதில் ஏற்கனவே இலகணேசன், அதுக்கப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் வந்து tamilisai, இப்படி நிறைய பேருக்கு நீங்கள் ஆளுநர் போஸ்ட் கொடுத்துட்டீங்க. ஆனால் மற்ற ஸ்டேட்டில் மிக மிக முக்கியமாக உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத் இங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய எப்படி சொல்கிறது ஜீக்கள், அதெல்லாம் பிஜேபியினர், அவர்களுக்கு பெருசாக வாய்ப்பு கொடுக்கல. இன்னொன்று குஜராத்தை கைவிட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா குஜராத் வந்து அடுத்து எங்களுடைய கோட்டையாகும்னு வேறு ராகுல் காந்தி சொல்கிறார். யூபி ஆடிட்டு இருக்குது, இது மகாராஷ்டிரா மறந்துட வேண்டியதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தையும் ஒரு பெரிய குழப்பம் நிகழுது. ஏற்கனவே பிஜேபியில் இப்போ இந்த விஷயம்லாம் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். இப்போ தீர்க்க முடியாத பிரச்சனை அவங்களுக்கு என்ன? யூபி தான். பட்ஜெட் கூட பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, பட்ஜெட் ஆகுது அதாவது அவங்களுக்கு யூபியில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. மோ யோகியை காலி பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? யோகி வந்து வேணும்னா நமக்கு டஃப் கொடுக்குறாரு, யோகியை அடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதே ஒரு யோசனை. முதல்ல எதிர்கட்சிகளை வந்து உடைக்கிறதுக்கான வேலைலாம் பண்ணாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்களுக்கு நீங்கள் எதாவது க க கெடுதல் நினச்சின்னா நீ நீ சும்மா இருந்தாலும் உனக்கு கெடுதல் வரணும். அந்த மாதிரி எல்லா கட்சியும் உடைச்சாச்சு. இப்போ இவங்க கட்சியே உடையுது. ஆனால் என்ன ஒன்று, எல்லாத்துக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், ஒரு கட்சி உடையாமல் இருக்குன்னா பயம், விசுவாசம் ரெண்டு இருக்கணும். ஜெயலலிதாட்ட இருந்தது பயம், கலைஞர்கிட்ட இருந்தது விசுவாசம். இந்த ரெண்டில் பிஜேபியில் எது இருக்குது? கொள்கை. அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் முஸ்லீம் வெறுப்பு, இந்து இந்து ராஷ்டிரா, இந்த மாதிரி ஒரு கொள்கை. அது ரொம்ப மோசமான கொள்கை. ஆனால் அந்த கொள்கையில் இருப்பாங்க ஆர்எஸ்எஸ், இந்து அகண்ட இந்துங்கள்பாங்க. அந்த கொள்கை இவர்களை ஒன்று சேர்த்து கொள்கிறது. அதனால தான் பிஜேபி இன்றளவும் இருக்கிறது. ஒரு கொள்கை இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆர்எஸ்எஸ்லேருந்து கற்றுக்கலாம். அந்த கொள்கைக்காக எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா வருது இன்னொரு ஒரு ஆறு ஏழு மாதத்தில், அதுக்கான கொண்டாட்டங்கள்லாம் இந்த நேரத்தில் யோகி மாதிரி ஒருத்தரை கொண்டு வரணும் அவங்க நினைக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி பவரில் இருக்கார், அவர் கை ஓங்கி இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆர் என் ரவி அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அநேகமாக நம்ம ராஜ்பவனே கொண்டாட்டத்தில் இருக்குது அந்த மாதிரி கேள்விப்படுறோம். என்ன ஒன்று சொல்லக்கூடிய தகவல், வெளியிலிருந்து வரக்கூடிய தகவலை நம்பி ஆளுநர் ஏமாந்து போகிறாரா? ஏன்னா ஆளுநருக்கு நல்லா தெரியும், மேலே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் மோடி வச்சுக்குவார். ஓவர் பர்ஃபார்மன்ஸு எதுக்குமே ஆகாதும்பாங்க. ஏன்னா எல்லாமே அளவோடு தான் இருக்கணும், அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. அது ஆர் என் ரவிக்கு அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியலங்கிறது தான் நிதர்சனம். போன தடவை கூட நம்ம செந்தில் பாலாஜி மேலே மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க, அவர் தப்பு பண்ணார் தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் தேவையே இல்லாமல் இவர் போய் அவரை டிஸ்மிஸ் பண்ணுன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி மறுபடியும் அவர் அதாவது அவருடைய அதிகாரமே இல்லாமல் பண்ணி தேவையில்லாம வாபஸ் வாங்கி ஆளுநர் மேலே இருக்க மரியாதை போய் இப்படி பல விஷயங்கள் நடந்தாலும் இப்போதைக்கு பேசப்படுவது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வாய்ப்பு. என்ன ஒன்று, இப்போ tamilisai அவர்களை கைவிட்டுட்டாங்க. ஏற்கனவே விஜயதாரணி அவர்கள் பதவி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க நிலைமை என்னன்னு தெரியல. மற்றபடி இந்த விஷயங்கள் வந்து பெருமளவு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.